வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பலாக்காய் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் செஞ்சேங்க. ரொம்ப நல்லா அழகாக சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது, டேஸ்ட்டாக இருந்ததுங்க. மட்டன் மாதிரி இருந்ததுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து பலாக்காய் பிரியாணி பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நான் அடுப்பில் இந்த 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் பலாக்காயை வந்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். இதை வந்து இப்போ எண்ணெயில் போட்டு வதக்கிடலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ வந்து நான் 2 டீஸ்பூன் 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். 1 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து 4 கிராம்பு போட்டுக்கலாம். 4 ஏலக்காய், பட்டை கொஞ்சமாக போட்டுக்கலாம், 2-3 பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு வந்து நான் தட்டி தான் போடுவேன். தட்டி போட்டால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். தட்டி வச்சுருக்கேன் 1 டீஸ்பூன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து நான் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுடலாம். 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ வந்து 2 தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுடலாம். இப்போ தக்காளி வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் பிரியாணி மசாலா போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னாக்கி நீங்கள் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம் மிளகாத்தூளை. பிரியாணி மசாலா 1 டீஸ்பூன் போடணும். இப்போ நல்லா மசாலாவோட போயிட்டு இப்போ வந்து நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த பலாக்கொட்டையை போட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படி இருக்கட்டும். 2 டீஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் 2 டம்ளர் பிரியாணி அரிசி வந்து ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சாச்சு. இப்போ இதை கழுவி போட்டுடலாம். இப்போ வந்து 2 டம்ளர் அரிசிக்கு நான் 4 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன்.
நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கொதிக்கட்டும். உப்பு கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து பலாக்காய்க்கெலாம் உப்பு போட்டாச்சு, அதனால் பார்த்து போடணும். கொதிக்குது, மெதுவாக நம்ம கிண்டி விடலாம். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ வந்து உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்குது. உப்பு கொஞ்சம் சுள்ளுன்னு இருந்தால் தான் நல்லா கரெக்டாக இருக்கும். இந்த பதம் வந்துருச்சு. இந்த மாதிரி வந்தோடனே நம்ம மூடி வச்சிடலாம். இதுதான் அரை பதம். கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம மூடிடலாம். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சிடலாம். 10 நிமிஷம் இருக்கட்டும். 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிட்டுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வந்துட்டுங்க. அழகாக நல்லா வந்துருச்சு பாருங்க. இது வந்து கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாங்க. மல்லியில் போட்டுக்கலாம். புதினா இருந்தால் புதினா போடலாம். நான் மல்லியில் மட்டும்தான் இருக்குது, அதான் போட்டிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.